ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளோட மொபைலில் ஜஸ்ட் நம்ம டைப் பண்ணி தான் translate பண்ணுவோம். பட் ஆனால் அதுக்கு பதிலாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம translate பண்ண முடியும். ஜஸ்ட் நம்மளோட கேமராவை எந்த லாங்குவேஜில் நீங்கள் translate பண்ணணுமோ ஈஸியாக நீங்கள் இங்கிலீஷில் translate பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபாரின் போகிறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃப்ரான்ஸ் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் தான் அங்கே பேசுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் போர்டு அண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சில் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னும் போது இந்த translate உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரியான லாங்குவேஜஸ் எல்லாமே நீங்கள் என்னென்ன translate பண்ணலாம் அப்படின்றத கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
இந்த அப்ளிகேஷன் மூலியமாக உங்களோட கேமரா மூலியமாகவே நீங்கள் எந்த ஒரு லாங்குவேஜையும் ஈஸியாக translate பண்ண முடியும். பட் ஆனால் இப்போதைக்கு தமிழ் நம்மளால் translate பண்ண முடியாது. இப்போ நான் பண்ணியிருக்கக்கூடிய லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யன் லாங்குவேஜ்லேருந்து இங்கிலீஷ்க்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எழுதியிருக்கக்கூடிய லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யன் லாங்குவேஜ். நீங்கள் இப்போ ரஷ்யா போகிறீங்க அப்படின்னா மெடிக்கல் ஷாப் தேடுறீங்க, ஒரு இடத்துல எழுதியிருக்கு, பட் ஆனால் உங்களுக்கு புரியாது. இந்த கேமரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக அவங்க லாங்குவேஜ்லேருந்து மெடிக்கல் ஷாப் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா google translate. இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் லெஃப்ட் சைடு என்ன வேர்ட் டைப் பண்ணுறீங்களோ அது நீங்கள் என்ன லாங்குவேஜ் சூஸ் பண்ணிங்களோ அந்த லாங்குவேஜில் ஆப்போசிட்டில் translate ஆகி வரும். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் translate பண்ணோம் அப்படின்னா சில லாங்குவேஜுக்கு மட்டும்தான் அது போல் translate பண்ண முடியும். அது எந்தெந்த லாங்குவேஜ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேலே தமிழ்னு இருக்கிறத ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், அதில் லிஸ்ட் ஆஃப் லாங்குவேஜ் வரும். அந்த லாங்குவேஜில் எந்தெந்த லாங்குவேஜில் சைடில் டவுன்லோட் ஐக்கான் இருக்கோ அந்த லாங்குவேஜ் மட்டும்தான் translate ஆகும். இப்போ சப்போஸ் நீங்கள் சவுதியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த லாங்குவேஜ் சப்போர்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் சவுதியை டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜெர்மனியை டவுன்லோட் பண்ணலாம். ஜஸ்ட் அந்த டவுன்லோட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இது போல் டவுன்லோட் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் ஜெர்மன் டு இங்கிலீஷ் translate கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது போல் கேமரா ஐக்கான் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கேமரா ஓப்பன் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ்லையும் கேமராவை வச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக அந்த பிளேஸில் எப்படி இருக்குமோ அதே போலயே இங்கிலீஷ் லாங்குவேஜ் translate ஆகி வந்துடும். நீங்கள் இதே போல் இங்கிலீஷ்லேருந்து இந்தியன் லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியில் நீங்கள் translate பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, ஹிந்தி மட்டும்தான் தெரியுது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக translate பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபாரின் போகிறீங்க, அங்கே நீங்கள் வந்து சவுதியில் இல்லை ஏதாவது ஒரு பிளேஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே உங்களுக்கு translate பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இந்த google டிரான்ஸ்லேட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் translate பண்ணிக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.